அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெற்று இஸ்லாத்தை மக்களுக்கு முன் எடுத்துச் சொல்வதற்கு முன்பாக அந்த மக்கத்து மக்கள் தங்களை யார் என்று அவர்கள் கூறிக்கொண்டார்கள் என்றால், நாங்கள் இப்ராஹிம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்க தானே மக்களை, அவங்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சேர்ந்து தான் மக்களை அந்த காபத்துல்லாவெல்லாம் கட்டினது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் அங்கே அந்த ஒரு மக்காங்கிற ஊரே உருவாச்சு. அப்போ அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க, நாங்கள் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவங்க என்ன செஞ்சாங்க, அதை விட்டு விலகி, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கமாகிய அவர்கள் போதித்த அந்த இஸ்லாத்தை விட்டு விலகி, ஏகத்துவத்தை விட்டு விலகி இணை வைப்பவர்களாக, எந்த காபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்களோ ஏக இறைவனை வணங்குவதற்காக, அதிலேயே சிலைகளை வைத்து வணங்கக்கூடியவர்களாக என்ன செஞ்சாங்க, ஆயிட்டாங்க. ஆனாலும் கூட அந்த மக்காவிலே சிலர் என்ன செஞ்சாங்க, உண்மையிலேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதாவது இணை வைக்காதவர்களாக, சிலைகளுக்கு படைத்த உணவுகளை உண உண்ணாதவர்களாக இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அதில் தான் ஒன்று இந்த வரக்கத்தை போலும் நாஃபல் அப்படிங்கிறவங்க, அதாவது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய உறவினர். அவங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரச்சனையை கேட்டு நீங்கள் நபியாக போகிறீருங்கிற முன்னறிவிப்பு செஞ்சவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ அவங்க நபித்துவம் வந்து அவங்க இஸ்லாத்தை வெளியில் மக்களுக்கு எடுத்து சொல்ல ஆரம்பித்தார்களோ அதுக்கு முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க. சரிங்களா? அது மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அதாவது உங்கள் மக்கால வாழக்கூடிய அவர்கள் என்ன செஞ்சாங்க, இணை வைக்காதவர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இணை வைப்பவர்கள் செய்யக்கூடிய எந்த செயலையும் செய்யக்கூட செய்யாதவர்களாக நாங்கள் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் உபைதுல்லாஹ் பின் ஜஹ்ஷ் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் என்ன செஞ்சார்னா, நல்ல கல்விமான அங்கே உள்ளவங்களில் இருந்தாலும் கூட அவர் என்ன செஞ்சார், எது சரி எது தவறுன்னு தெரியாதவராக இருந்தாலும் ஆய்வு செய்து சுயமாக சிந்தித்து என்ன செஞ்சார், இணை வைக்காதவராக வாழ்ந்துகிட்டு இருந்தார்.
தனக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யக்கூடியவர்களாக, எது தவறுன்னு படுதோ அதை விட்டு விலகக்கூடியவர்களாக ஓரளவு ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். இணை வைக்காதவராக, சிலைகளை வணங்காதவராக இருந்தார். பிறகு பிற்காலத்திலே என்ன செஞ்சார், இப்படி இந்த ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நிலைன்னு ஒன்று இருக்கா இல்லையா, அதனால அவர் என்ன செஞ்சார், கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டு அவர் வாழ்ந்தார். அந்த மாதிரியான சூழ்நிலையில தான் அவர் என்ன செய்கிறாரு, ரவுதா அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார். ரவுதா பின் அபி சுஃபியான், அபு சுஃபியானுடைய மகள் ரவுதாவை திருமணம் செய்கிறார். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை அறிமுகம் செய்த பொழுது அவர் என்ன செஞ்சார், அந்த உபைதுல்லா பின் ஜாஷ் அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, அவரது மனைவியாகிய அபு சுஃபியானுடைய மகளாகிய அந்த ரவுதா பின் அபு சுஃபியான் அவங்களும் என்ன செஞ்சுறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர் அபு சுஃபியான் மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தார் குறைஷி மக்களுக்கு, காஃபிர்களுக்கு. அவருடைய மகளாக இருந்த இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதினால் பெரிய அளவில் அவங்களுக்கு என்ன செய்ய முடியலை, தொல்லை கொடுக்க முடியலை என்றாலும் இடையூறு இருக்கத்தான் செஞ்சிச்சு. இப்படி மக்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் எல்லாம் மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளானதின் காரணத்தினால், அதிலும் குறிப்பாக இஸ்லாத்துடைய வணக்க வழிபாடுகளை எல்லாம் இன்னும் சில முறையாக செய்ய முடியலை, இடையூறு இருப்பதன் காரணத்தினால் மிக துன்பப்பட்ட நேரத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அந்த அபிசீனியாவுக்கு, இப்போ வந்து எத்தியோப்பியாங்கிறாங்களா, அந்த நாட்டுக்கு என்ன செய்கிறாங்க, ஹிஜ்ரத் செய்து செல்ல அனுமதிக்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அந்த அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு அங்கே போயிடுறாங்க. அப்படி போகும்போது இவர் இந்த உபைதுல்லாஹும் அவங்களுடைய மனைவியான ரம்லாவும் என்ன செய்கிறாங்க, ஹிஜ்ரத் செஞ்சு அபிசீனியா போயிடுறாங்க. அபிசீனியா போய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலத்தில் இந்த ரம்லா அப்படிங்கிற ரம்லா பின் அபிசுஃபியான்ங்கிறவங்க என்ன செய்றாங்க, ஒரு தரம் கனவு வாங்குறாங்க. என்ன கனவுன்னு சொன்னால், தன்னுடைய கணவனின் முகம் சிதைக்கப்படுவதாக, சிதைத்து அப்படி கோரமாக ஆயிடுச்சு, அப்படி கனவு காங்குறாங்க. கனவு கொண்டாங்க, அதை கணவன்கிட்ட சொல்லலை. அது ஒரு இதான வேதனையான ஒரு கஷ்டமான கனவாக இருக்கணும்னு சொல்லலை. அப்போது சில காலத்தில் என்ன செய்யற, கொஞ்சம் காலம் கழிஞ்சு எவர் வந்து என்ன செஞ்சாரு, இஸ்லாத்தை ஏற்று தன் மனைவியையும் இஸ்லாத்திற்கு அழைத்து இஸ்லாத்தில் இணைத்தாரோ அவரே என்ன செய்யறாருன்னா, இவங்க தன்னுடைய மனைவி ரவுதாட்ட சொல்றாரு, நான் வந்து முதல்ல கிறிஸ்தவராக இருந்தேன், பிறகு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். இப்போ எனக்கு யோசித்து பார்க்கும்போது கிறிஸ்தவம் தான் சிறந்ததா தெரியுது, நான் வந்து அந்த என்னுடைய பழைய மதத்துக்கே கிறிஸ்தவத்துக்கே நான் திரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவங்க எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, அவர் கிறிஸ்தவராக மாறிட்டார். மாறினதோடு மட்டும் இல்லாமல் இவங்களை தங்களுடைய மனைவியை ஏன் செய்கிறாரு, கிறிஸ்தவத்திற்கு மாற சொல்லி வற்புறுத்துறாரு. அவங்க என்ன செய்யலை, ஏற்றுக்கலை. பிறகு அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் குடிகாரராகவும் ஆகிறார். குடிகார சரியான குடிகாரராகி சில காலங்கள் என்ன செய்றார், இவங்களுக்கு மனவேதனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கே இருக்கும் பொழுது தான் அவருக்கு தான் ஹபீபா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அதுலேருந்து அவங்க உம்மு ஹபீபா அப்படிங்கிற அழைக்கப்படுறாங்க அந்த அடிப்படையில்.
அந்த உம்மு ஹபீபா அவங்க வந்து என்ன செய்றாங்க, ரொம்ப மனவேதனையில், ரவுலாங்கிற அந்த உம்மு ஹபீபா அவங்க என்ன செய்றாங்க, மனவேதனையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் குடிச்சு குடிச்சு என்ன செய்றாரு, குறுகிய காலத்திலேயே இறந்து போயிடுறார். அப்போ இவங்க தனிமையில் இருக்கிறாங்க. தனிமையில் இருக்கும் பொழுது அங்கே வந்து ஏற்கனவே இவங்களோட சேர்ந்து நிறைய பேர் ஹிஜ்ரத் செஞ்சாங்க. அதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ருக்கையா அவங்க அங்கே தான் இருந்தாங்க. அது மாதிரி இன்னும் சிலர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, இவங்களோட வந்து ஆறுதலாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி காலம் கழியும் பொழுது இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதற்கு பிறகு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் போயிட்டாங்க. இங்கே உள்ளவங்களும் பலர் என்ன செய்கிறாங்க, இவங்களுக்கு துணையாக இருந்தவங்களுக்கு கூட நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, திரும்பி மக்காவுக்கு போயிடுறாங்க. மக்காவுக்கு போய் மக்காவிலேருந்து என்ன செய்கிறாங்க, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போயிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க இந்த செய்தியெல்லாம் இவங்க கேள்விப்படுறாங்க. ஆனால் இவங்களால போக முடியலை. அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் மதீனாவில் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சஹாபாக்களோட அந்த அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போனவர்களை பற்றிய விவரங்கள் விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த செய்தி வருது, யாரு, அபு சுஃபியானோட மகள் ரம்லாங்கிற அந்த உம்மு ஹபீபா அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய கணவன் வந்து கிறிஸ்துவனா மாறிட்டாரு, பிறகு குடிகாரராகி இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியே பேசப்படுது. பேசப்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அப்போ ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. இதுக்கு அந்த அபிசீனியாவுடைய மன்னர் நஜாசி, அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர், வெளிப்படுத்தாதவர், இஸ்லாத்தின் மக்களை நல்லா ஆதரிக்கக்கூடியவராக இருந்தார். தன் நாட்டுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த முஸ்லிம்களை சிறந்த முறையில் ஆதரிக்கக்கூடியவராகவும் இருந்தார். அப்போ அவருக்கு என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடிதம் எழுதி அம்ர் இப்னு உமையா அத்மீரிங்கிற ஒரு சஹாபிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. அதில் என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி உங்கள் நாட்டில் இந்த மாதிரியான ஒரு பெண், ரமதாங்கிற பெண் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களை வந்து நான் என்ன செய்கிறேன், திருமணம் செய்ய விரும்புகிறேன், அவங்கள்ட்ட நீங்கள் சம்மதம் கேளுங்க, இதற்கு வந்து நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதுறாங்க. அப்போ இந்த சஹாபி என்ன செய்றாங்க, அந்த கடிதத்தை கொண்டு போய் மன்னர்கிட்ட கொடுக்கும் பொழுது அந்த மன்னர் என்ன செய்யறாரு, அவர் வந்து ஒருத்தரை அனுப்புறாரு. யாருகிட்ட, இவங்க ரவுதாங்கிற உம்மு ஹபீபா கிட்ட அவங்களை அனுப்பி சம்மதம் கேட்குறாங்க. இந்த மாதிரி இதற்கு முன்னையே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இவங்க உம்மு ஹபீபா அவங்க ஒரு கனவு காங்குறாங்க, மோமின்களின் தாயே அப்படின்னு அழைக்கப்படுற மாதிரி ஒரு உணர்றாங்க. சவுண்டு திடீர்னு எந்திரிச்சு பார்க்குறாங்க. அதிலிருந்தே அவங்களுக்கு உள்ளுணர்வாக சில மகிழ்ச்சிகள் ஏற்படுது, மனதில் தெளிவு ஏற்படுது, மகிழ்ச்சி ஏற்படுது. அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் தான் இவங்க என்ன செய்றாரு, நஜாஷி மன்னர் என்ன செய்யறாரு, மன்னர் நஜாஷி ஒருத்தர் அனுப்புறாரு. இந்த மாதிரி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை திருமணம் செய்து கொள்வதற்கான சம்மதம் கேட்டு கடிதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவங்க என்ன செய்றாங்க, சம்மதம் தெரிவிக்கிறாங்க. இவங்களுக்கு இனம் புரியாத மகிழ்ச்சி, தாங்கள் கண்ட கனவு வெளிப்படுவதாக மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்போ மகிழ்ச்சி அடைஞ்சு என்ன செய்யறாங்கன்னா, அந்த செய்தி கொண்டு வந்தார்ல அவருக்கு, அவர் பேர் வந்து அப்ரஹா, அவருக்கு என்ன செய்யறாங்க, தங்களிடத்துல வெள்ளி நகையெல்லாம் கலட்டி கொடுக்குறாங்க அந்த மகிழ்ச்சியில. அப்போ பிறகு என்ன செய்யறாங்க, அந்த அவங்க உம்மு ஹபீபா வந்து ஹாலித் இப்னு சயீத் பின் ஆஸ் அப்படிங்கிற ஒரு சஹாபியை தனக்கு வந்து பொறுப்பாளராக்குறாங்க. அதாவது தன்னை திருமணம் செய்து கொடுப்பதற்கான ஒரு பொறுப்பாளராக ஆக்குறாங்க. அப்போ இந்த சம்மதம் வந்து அவங்க ஒரு மன்னருக்கு நஜாஷி தெரிவிக்கப்படுகிறார். அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த அபிசீனியாவில் அப்பொழுது வாழ்ந்து கொண்டிருந்த அந்த முஸ்லீம்கள் எல்லோரையும் அரண்மனைக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு கொடுக்கிறாரு. எல்லோரும் போறாங்க. அப்போ அவரே என்ன செய்யறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். எப்படி இவரை வந்து இவருக்கு ஹாலித் இப்னு சயீது அப்படின்னு இருக்காங்கல்ல, அதை இவங்க பொறுப்பாளராக ஆக்குனாங்கல்ல, அவரை வச்சு அவரே மஜ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சார்பாக அந்த நஜாஷி மன்னரை ஒரு நானூறு திரகத்தை மகராக கொடுத்து அவர் என்ன செய்யறாரு, திருமணம் செய்து வைக்கிறார். பிறகு பிற்காலத்துல என்ன செய்யறாங்க, அவங்க மதீனாவிற்கு வந்து ரசூலுல்லாவோட வாழ்றாங்க. அந்த மாதிரியான கடைசி ஒரு காலகட்டத்துல எந்த அளவுக்குன்னு சொன்னா, அந்த அபு சுஃபியான் இவங்களுடைய தந்தை என்ன செய்யறாரு, மதீனாவுக்கு வர்றாரு. எதுக்கு வர்றாரு சொன்னா, அவங்க மக்க அந்த குறைஷிகளுக்கும் இவங்களுக்குள்ள இடையில உள்ள பிரச்சனைகளை பேசுவதற்காக என்ன செய்யறாரு, வர்றாரு. வர்றப்ப அங்க தான் மக வீடு இருக்குன்னு தெரிஞ்சு அந்த மக வீட்டுக்கு போறாரு. யாரு, இவங்க வீட்டுக்கு வர்றாரு. யாரு, ரம்லாங்கிற இந்த உம்மு ஹபீபா அவங்க வீட்டுக்கு வர்றாரு. வந்த உடனே வந்தவர் என்ன செய்றாரு, அங்க ஒரு பாய் விரிக்கப்பட்டிருக்கு, அதுல போய் உட்கார போறாரு. உட்கார போனோன்னா அவங்க என்ன செய்யறாங்க, அந்த பாயை சரக்குன்னு உருவிடுறாங்க. ஏன் இப்படி செய்யற, நான் உன்னுடைய தந்தை தானே அப்படிங்கும்போது, இது வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமரக்கூடிய, இறை தூதர் அமரக்கூடிய ஒரு பாய் விரிப்பு, இதில் அசுத்தமான நீ உட்காரக்கூடாதுங்கிறாங்க. இது தந்தை, நீ என்ன, அவர் வந்து காஃபிராக முஷ்ரிக்காக இருப்பதன் காரணத்தினால அவர் தந்தையாக இருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாயில் அமரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு அதை வெளிப்படையாகவும் சொல்லிடுறாரு. உடனே முகம் சுண்டி போய் அவர் என்ன செய்றாரு, வெளியாகிறாரு. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சுவார்த்தை நடத்துறாரு, தோல்வி அடையுது, திரும்பி சென்றார். அது வேற விஷயம். இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டா, ஒரு பெண்ணாக இருந்தும் தன்னுடைய மண்ணில் இல்லாமல் வேற்று ஒரு மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் தன்னுடைய கணவன் வழிமாறி செல்லும் பொழுது என்ன செய்யறாரு, இவங்க தான் ஏற்றுக்கொண்ட அந்த இஸ்லாத்துல உறுதியாக இருக்கிறாங்க. கணவன் பின்னாலே என்ன செய்யல, போகல. இத்தனைக்கு ஏற்கனவே அதே கணவன் சொல்லி தான் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஆனா அதே கணவன் பிறகு கிறிஸ்தவ மதத்திற்கு அழைக்கிறார். ஆனா இவங்க என்ன செய்யல, போகல, முடியாது அப்படின்றாங்க. அந்த இஸ்லாத்துல உறுதியாக இருக்கிறாங்க. அல்லாஹ் இடத்துல அல்லா இடத்துல துவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கணவனுடைய சூழ்நிலையும் அது மாதிரி தனக்கு ஒரு பாதுகாப்பையும் கேட்டு அல்லா இடத்துல துவா செய்யறாங்க. அப்படி அந்த தீனில, அதாவது ஒரு கணவன் வழிமாறி போன ஒரு நிலையிலையும் தான் உறுதியாக இருந்ததின் காரணத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பரிசை என்ன செய்யறான், வழங்குறான். எந்த அளவுக்குன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி வைக்கிறான். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரியிலே, தன்னுடைய கணவன் குடிகாரனாக இது மாதிரி இணை வைக்கக்கூடியவனாக இருந்தா அவனை நம்ம தூக்கி எறிஞ்சிடலாம், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் இடத்துல துவா செய்யணும். அதை விட சிறந்த நல்ல வாழ்க்கையை நமக்கு தருவான். குடிகாரனோட இணை வைக்கக்கூடிய ஒரு கணவனோட வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஈமானிலும் இஸ்லாத்திலும் உறுதியாக இருந்து என்ன செய்யணும், இது மாதிரி அமையும் பொழுது அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்பதோடு நாம் என்ன செய்யணும்? அவர்களை புறந்தள்ளணும். அவர்களோட தான் வாழ்ந்து ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதாவது தன்னுடைய தீனுக்காக, நம்முடைய மார்க்கத்திற்காக, அல்லாஹிற்காக அது போன்ற பாவிகளை நாம் உதறி தள்ளும் பொழுது அல்லாஹ் அதை விட சிறந்த வாழ்க்கையை, பரிசை நமக்கு தருவான். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா முஃமினான முஸ்லிமான அனைத்து பெண்களுக்கும் சிறந்த கணவர்களையும் வழங்க எல்லாம் அல்ல அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.